கள்ளிமந்தயம் பகுதியில் முதியவர்களை கட்டி போட்டு நகைகள் கொள்ளையடித்து சென்ற வழக்கில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ள கேரளா வாலிபர் கைது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் அருகே கள்ளிமந்தயம் தும்பச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கருப்புசாமி வயது ஐம்பது, இவரது மனைவி ராஜலட்சுமியுடன் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்தார். இந்நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முகமுடி அணிந்த மூன்று மர்ம நபர்கள் திடீரென்று வந்து தம்பதியினரை கத்தியை காட்டி மிரட்டி கட்டி போட்டுவிட்டு பீரோவில் இருந்த பதினெட்டு பவுன் நகைகளையும் ரூபாய் முப்பத்தி எட்டாயிரத்தையும் கொள்ளையடித்து செல்போன்களையும் பறித்து கொண்டு மோட்டார் சைக்கிளில் ஏறி தப்பிச் சென்றனர். இதுகுறித்து கள்ளிமந்தயம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் ஒட்டஞ்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் மேற்பார்வையில் கள்ளிமந்தயம் காவல் நிலைய ஆய்வாளர் புகழேந்தி தலைமையில் காவலர்கள் வேளாங்கண்ணி கார்த்திக் ராஜன், மோரிஸ் ஜோசப்ராஜ், காங்குமணி ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட கேரளா மாநிலம் கொச்சின் எர்ணாகுளம் பகுதியைச் சேர்ந்த முகமது கான் மகன் இம்ரான் கான் வயது நாற்பது என்பவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இம்ரான் கான் மீது தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வழக்கில் முக்கிய குற்றவாளிகள் சிலரை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.